நான் என் பேர் ராம்குமார், ஆர் ரெட்டியப்பட்டியிலேருந்து வர்றேன். எனக்கு ஒரு எனக்கு நீண்ட நாளாகவே திருமண தடையாக இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும்னு கேட்டுக்கிறேன்.
அகவை, உமது அகவை என்ன?
தேர்ட்டி நைன் தேர்ட்டி நைன்
வயசு வயசு ஆ ஆ முப்பத்தி ஏழு.
அதற்குரிய முயற்சிகள் துவங்கி அது எத்தகைய காலகட்டத்தில் தடைபெறுகிறது, நடைபெறா நிலையில் தடை வருவது எத்தகைய காலகட்டத்தில் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
எப்படி தொடங்குதியே, எதுக்கு தடைபட்டு போகுதுன்னு அகத்திய பெருமான் கேட்காரு.
ஒரு ஏழு எட்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பொருத்தம் இல்லை, ராசி இல்லை, அந்த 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 மாதிரி
பொருத்தம் இல்லை, ராசி இல்லைன்னு. தொழில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தொழிலும்.
என்ன தொழில் கேட்காங்க? தொழிலை கேட்காங்களா, உயர்வாக கேட்காங்க?
ஆமாம் ஆமாம், உயர்வாக கேட்குறாங்க. சேலரிலாம் அதிகமாக கேட்குறாங்க, சம்பளம்லாம் அதிகமாக கேட்குறாங்க, உயர்வாக தொழிலை கேட்குறாங்க, வேலை பார்க்குற இடத்த கேட்குறாங்க.
ம் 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 ப்ரைவேட்டில் எவ்வளோ வாக்கையா?
ஆமாம், ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறேன்.
ஓம் அகத்தீசாய நம.
இம்முழுமதி நாளுக்கு அடுத்தாற்போல் துவங்குகின்ற சஷ்டி நாளிலிருந்து ஒரு சஷ்டி தினம், ஒரு ஏகாதசி தினம், இரண்டு துவங்கி அடுத்தாற்போல் வருகின்ற சஷ்டி தினம், அதற்கு அடுத்தாற்போல் வருகின்ற ஏகாதசி தினம், தொடர்ச்சியாக ஆறு சஷ்டி ஆறு ஏகாதசி நாட்கள். அத்தகைய நாட்களில் ஒரு சஷ்டி விழாவிற்கு சபை நாடி வந்து கோமாதா பூஜை நிலையில் கலந்து கொண்டு இதுபோன்று சச்சங்க நிகழ்வு வரை அமர்ந்து தானம் உண்டு செல்ல அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சஷ்டி நாளுக்கு பின் வருகின்ற ஏகாதசி தினமன்று நீர் அமர்ந்திருக்கும் தலமதியில் இருக்கும் பரந்தாமனுடைய ஆலயம் சென்று அத்திதி நடைபெறுகின்ற பொழுது மகாவிஷ்ணுவின் ஆலயம் சென்று, சபைக்கு வராது மகாவிஷ்ணுவின் ஆலயம் சென்று அவ்வாலயத்திற்குள் செல்கின்ற பொழுது சபைக்குள் செல்கின்ற சுவடு போல் நீர் நினைந்து உள் சென்று அகத்திய நாமம் உச்சரித்து கொண்டு சிவமகா வாலை சித்த நாமம் உச்சரித்து கொண்டு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்குள் செல்வது போல் அவ்வாலயத்திற்குள் சென்று அங்கு உன்னுடைய நாமத்திற்கும் உன் குலதெய்வ நாமத்திற்கும் சிவமகா வாலை சித்தன் நாமத்திற்கும் அங்கு அமர்ந்து அரசாளும் அத்தகைய அருண் பெருமான் நாமத்திற்கும் அர்ச்சனை செய்து
சிறுவில்லிபுத்தூர் என்ன
அர்ச்சனை.
அர்ச்சனை
ஏகாதசி பெருநாளில் இதுபோல் வருகின்ற சஷ்டி வருகின்ற ஏகாதசி ஆறு சஷ்டி ஆறு ஏகாதசி திருநாட்கள் நீர் தவறாது அந்நிலையை கடைபிடிக்க.
தெரியும்.
அந்நிலையை கடைபிடிக்க ஆறாவது சஷ்டி நாள் வருகின்ற பொழுது நீர் செல்ல வேண்டிய தலம் மருதமலை திருத்தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கொங்கு மண்டல நிலைதனிலே அமர்ந்த அரசாளும் அற்புத நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட ஆறுமுகப் பெருமானை பாம்பாட்டி சித்தன் தேரோடு அழைத்து வந்து இங்கு அமர வைத்திருந்தாலும் உன் நிலைக்குள் இருக்கும் ஆகம நிலைதனை நீர் உசிதமாக ஏற்று நிகழ்த்துவதற்குரிய ஆகமமாக அகத்தியன் உரைக்கின்றோம். மருதமலை திருத்தலம் சென்று ஆனைமுகனை வணங்கி அற்புதமாய் திருமுருகப் பெருமானை வணங்கி பாம்பாட்டி சித்தன் குகையிலிருந்து சபையிருக்கும் திசை நோக்கி அவன் நாமத்தினை மூவேழு முறை உச்சரிக்க, பாம்பாட்டி சித்தன் நாமத்தினை மூவேழு முறை உச்சரித்து அங்கு எத்தலத்திலாவது பாம்பாட்டி சித்தன் தலத்தில் அமர்ந்து பன்னிரு நிமிடங்கள் தவம் கண்டு நீர் வருகின்ற பொழுது இத்தகைய ஆறு சஷ்டி நாட்கள் ஆறு ஏகாதசி நாட்களுக்குள் சுபநாள் வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகதீஸ்
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சுபநாள்களுக்குரிய தடை நீங்குவதற்குரிய நல் நிகழ்வுகளும் நடந்தேறும். இது நடந்தேறுகின்ற பொழுது சுபநாள் விரைவாக வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை நாட்களும் செல்கின்ற பொழுதும் முழு நிலையில், முதல் நிலையில், முழுமையான நிலையில் சபையின் நினைவிருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆருடம் கூடுகின்ற சபை தடம்போல் அல்லாது, ஆருடம் கேட்கின்ற தலம்போல் அல்லாது, இது கூறுவது சித்தன் சிவம் அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலைதனை சிந்தையில் வைத்து முழு நிலையில் சபையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்நுனி அளவு கூட சஞ்சல நிலையில்லா நிலையில் பயணிக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பாலாஜி சொல்லுவா, அப்படி கேட்டுக்கோங்க. என்ன?